எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக சத்தியநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூளி வேளம்பா, அதாவது சாயந்தர நேரம் ஆணிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டிண்டு வருவா பார்த்தேலா, அந்த நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப விசேஷம். முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க, மங்கள அக்ஷதை, பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம், உத்தர்ணி, உதிரி புஷ்பங்கள், படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள், மணி, ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு. இப்போது அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் உத்தரணியில் ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்க்கணும். அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துலலாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதையை சேர்த்துருங்கோ. இப்போது முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ. கையில் புஷ்பாட்சதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்போ வலது தொடை மேலே கையை வச்சுக்கோங்கோ. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதயே நமஹ. நானாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே கற்பூர ஹாரதி காட்டுங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞ சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ वै श्रवणो ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। कर्पूरनीराञ्जनं दर्शयामि। कर्पूरनीराञ्जनमाचमनीयं समर्पयामि।
இப்போது கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. சங்கல்பம் பண்ணிக்கணும். சுக்லாம் பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமுபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் शुभे शोभणे मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्त्रे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे हेमन्त ऋतौ मकरमासे पौर्णम्यां भानुवासर पुष्यनक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां पौर्णम्यां शुभतिथौ मम सहकुटुम्बस्य क्षेमस्थैर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं चिन्तित मनोरथावाप्त्यर्थं मनोवाञ्छाफलसिद्ध्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं श्री सत्यनारायणमूर्ति मुत्तिश्च श्री सत्यनारायण प्रीत्यर्थं यथाशक्ति षोडशोपचार பூஜாம் கரிஷ்யே. ஒரு உத்தரணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ.
புஷ்பம் அக்ஷதையை கையில் எடுத்துட்டு பிள்ளையாரை நன்னா வேண்டிக்கோங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. புஷ்பம் அக்ஷதையை சேர்த்துருங்கோ. அங்கேருந்து 2 அக்ஷதையை எடுத்து தலையில் போட்டுக்கோங்கோ. கணபதி பிரசாதம் சிரசா கிருஹ்ணாமி. இப்போது வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ. விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
இப்போ அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வலது கையால் மூடிக்கோங்கோ. கலசஸ்ய முகே விஷ்ணுः கண்டே ருத்ரः சமாஸ்ரிதாः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா मध्ये மாதృகணா ஸ்மிருதாः குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோபதர்பணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்புசமாश्रिताः ஆயாந்து தேவபூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்கோ. இப்போது மணியில் சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்கோ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹ்வானலாஞ்சனம். இப்போ புஷ்பம் அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்கோ. நீலவர்ணம் பீதவஸ்திரம் தியாயேத் ஸ்ரீவத்சபூஷிதம் கோவிந்தம் கோகுலானந்தம் பிரம்மாத்யைரபி பூஜிதம். ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ தியாயாமி ஆவாஹயாமி அப்படின்னு சுவாமிகிட்ட சேர்த்துருங்கோ. இப்போது ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஆச்சனம் சமர்ப்பயாமி அப்படின்னு புஷ்பம் அக்ஷதே சேர்த்துருங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ அர்க்கியம் சமர்ப்பயாமி உத்தரணி ஜலத்தை விடுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ வஸ்திரயுக்மம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ யஜ்ஞோபவீதம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ சந்தனம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ புஷ்பத்தெல்லாம் கையில் எடுத்துண்டு ஓம் நாராயணாய நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் சேஷசாயினே நமஹ குல்பௌ பூஜயாமி. ஓம் காலஸ்வரூபிணே நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் விஸ்வரூபாய நமஹ ஜானுனி பூஜயாமி. ஓம் ஜெகநாதாய நமஹ குஹ்யம் பூஜயாமி. ஓம் கமலநாபாய நமஹ நாபிம் பூஜயாமி. ஓம் ஜகத்குக்ஷயே நமஹ குக்ஷிம் பூஜயாமி. ஓம் லக்ஷ்மி விலசத் வக்ஷசே நமஹ வக்ஷஸ்தலம் பூஜயாமி.
ஓம் சக்ராதிஹஸ்தாய நமஹ ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் சதுர்பாஹவே நமஹ பாஹூன் பூஜயாமி. ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ கண்டம் பூஜயாமி. ஓம் சந்திரமுகாய நமஹ முகம் பூஜயாமி. ஓம் சத்யவாசே நமஹ வக்த்ரம் பூஜயாமி. ஓம் ஸ்ரீஷாய நமஹ நாசிகாம் பூஜயாமி. ஓம் ரவீந்துலோச்சனாய நமஹ நேத்ரே பூஜயாமி. ஓம் திக்ஸ்ரோத்ராய நமஹ ஸ்ரோத்ரே பூஜயாமி. ஓம் சர்வவியாபினே நமஹ சிரஹ பூஜயாமி. ஓம் ஸ்ரீ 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 சத்யநாராயண சுவாமினே நமஹ சர்வாண்யங்காணி பூஜயாமி அப்படின்னு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுங்கோ. இப்போ புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுங்கோ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் கமலாநாதாய நமஹ, ஓம் வாசுதேவாய நமஹ, ஓம் சனாதனாய நமஹ, ஓம் வசுதேவாத்மஜாய நமஹ, ஓம் புண்ணியாய நமஹ, ஓம் லீலா மானுஷ விக்கிரகாய நமஹ, ஓம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதராய நமஹ, ஓம் யசோதா வத்சலாய நமஹ, ஓம் ஹரயே நமஹ, ஓம் சதுர்புஜாத சக்ராசி கதா சங்காத் யுதாயுதாய நமஹ, ஓம் தேவகீநந்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீஷாய நமஹ, ஓம் நந்தகோபபிரியாத்மஜாய நமஹ, ஓம் யமுனாவேக சம்ஹாரிணே நமஹ, ஓம் பலபத்ர பிரியானுஜாய நமஹ, ஓம் பூதனா ஜீவிதஹராய நமஹ, ஓம் சகடாசுரபஞ்சனாய நமஹ, ஓம் நந்தவ்ரஜஜனாநந்திதே நமஹ, ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ, ஓம் நவநீத விலிப்தாங்காய நமஹ, ஓம் நவநீத நட்டாய நமஹ, ஓம் அனகாய நமஹ, ஓம் நவநீத நவாஹாராய நமஹ, ஓம் முசுகுந்த பிரசாதகாய நமஹ, ஓம் ஷோடசஸ்திரீசஹஸ்ரேஷாய நமஹ, ஓம் திரிபங்கினே நமஹ, ஓம் லலிதாகிருதயே நமஹ, ஓம் சுகவாகமிருதாப்தீந்தவே நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் யோகினாம் பதயே நமஹ, ஓம் வத்சவாட்டச்சராய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தேனுகாசுரபஞ்சனாய நமஹ, ஓம் த்ரிணீகிருத திருணாவர்த்தாய நமஹ, ஓம் யமலார்ஜுனபஞ்சனாய நமஹ, ஓம் உத்தாளதாளபேத்ரே நமஹ, ஓம் தமாளశ్యామలాకృతయే நமஹ, ஓம் கோபகோபீஸ்வராய நமஹ, ஓம் யோகினே நமஹ, ஓம் கோட்டிசூரியசமப்பிரபாய நமஹ, ஓம் இலாபதயே நமஹ, ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமஹ, ஓம் யாதவேந்திராய நமஹ, ஓம் யதூத்வகாய நமஹ, ஓம் வனமாலினே நமஹ, ஓம் பீதவாசசே நமஹ, ஓம் பாரிஜாதபஹராகாய நமஹ, ஓம் கோவர்தனாச்சலோத்தர்த்ரே நமஹ, ஓம் கோபாலாய நமஹ, ஓம் சர்வபாலகாய நமஹ, ஓம் அஜாய நமஹ, ஓம் நிரஞ்சனாய நமஹ, ஓம் காமஜனகாய நமஹ, ஓம் கஞ்சலோச்சனாய நமஹ, ஓம் மதுக்னே நமஹ, ஓம் மதுராநாதாய நமஹ, ஓம் துவாரகாநாயகாய நமஹ, ஓம் பலினே நமஹ, ஓம் பிருந்தாவன சஞ்சாரிணே நமஹ. ஓம் துளசீதாம பூஷணாய நமஹ. ஓம் ஷ்யமந்தக மணேர்ஹர்த்ரே நமஹ. ஓம் நரநாராயணாத்மகாய நமஹ. ஓம் குப்ஜா கிருஷ்ணாம்பரதராய நமஹ. ஓம் மாயினே நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் முஷ்டிகாசுரச்சாணூரமல்லயுத்த விசாரதாய நமஹ. ஓம் சம்சார வைரிணே நமஹ. ஓம் கம்சாரயே நமஹ. ஓம் முராரயே நமஹ. ஓம் நரகாந்தகாய நமஹ. ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் கிருஷ்ணாவியசனகர்ஷகாய நமஹ. ஓம் சிசுபாலசிரஸ்ரேத்ரே நமஹ. ஓம் துரியோதனகுலாந்தகாய நமஹ. ஓம் விதுரக்ரூரவரதாய நமஹ. ஓம் விஸ்வரூப பிரதர்ஷகாய நமஹ. ஓம் சத்யவாசே நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபாமாரதாய நமஹ. ஓம் ஜயினே நமஹ. ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் பீஷ்மமுக்திப்பிரதாயகாய நமஹ. ஓம் ஜகத்குரவே நமஹ. ஓம் ஜகன்னாதாய நமஹ. ஓம் வேணுநாத விசாரதாய நமஹ. ஓம் ரிஷபாசுரவித்வம்சினே நமஹ. ஓம் பாணாசுரபலாந்தகாய நமஹ. ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமஹ. ஓம் பர்ஹி பர்ஹாவதம்சகாய நமஹ. ஓம் பார்த்தசாரதயே நமஹ. ஓம் அவ்யக்தாய நமஹ. ஓம் கீதாமிருத மகோததயே நமஹ. ஓம் காளீயபணமாணிக்யரஞ்சிதஸ்ரீபதாம்புஜாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் யஜ்ஞபோக்த்ரே நமஹ. ஓம் தானவேந்திர விநாசகாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பன்னகாசன வாகனாய நமஹ. ஓம் ஜலக்ரீடா சமாசக்த கோபி வஸ்திராபஹராகாய நமஹ. ஓம் புண்ணியஸ்லோகாய நமஹ. ஓம் தீர்த்தபாதாய நமஹ. ஓம் வேதவேத்யாய நமஹ. ஓம் தயாநிதயே நமஹ. ஓம் சர்வபூதாத்மகாய நமஹ. ஓம் சர்வகிரகரூபிணே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் ஸ்ரீ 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 சத்யநாராயண சுவாமினே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே தூபஹாரதி காட்டுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ நெய் தீபம் காட்டுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ ஒரு உத்தரணியில் ஜலத்தை எடுத்து தரையில் விடுங்கோ. அன்னம் முதலான எல்லா நைவேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ. கையில் உத்தரணியில் ஜலத்தை எடுத்துண்டு அமிர்தோபஸ்தரணமசி ஸ்தரணமசி அமிர்தோபஸ்தரணமசி அப்படின்னு சுவாமிக்கு காட்டுங்கோ. ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் உத்தானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா அப்படின்னு நைவேத்தியம் பண்ணுங்கோ. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சர்வ பாபஹரம் திவ்யம் காங்கேயம் நிர்மலம் ஜலம் மயா துவாச்சமணம் தத்தம் கிருஹ்யதாம் புருஷோத்தம அப்படின்னு சொல்லி புத்தர்நீல ஜலத்தை எடுத்து விடுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. போஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ தாம்பூலம் கதலி பழத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ புஷ்ப அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்க. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. சத்திரம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. சாமரம் அக்ஷதாம் வீஜயாமி அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருங்கோ. இப்போது கற்பூர நீராஞ்சனம் காட்டணும். சதுர்வர்த்தி சமாயுக்தம் கிருதேன ச சுபூரிதம் நீராஜனேன சந்துஷ்டோ பவத் வேஷ ஜகத்பதிஹி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கையில் புஷ்பத்தை எடுத்துக்கோங்கோ, அந்த கற்பூரத்தை சுத்துங்கோ. ரக்ஷாந்தாரயாமி அப்படின்னு சாமிகிட்ட சேர்த்துருங்கோ. இப்போது பிரதட்சணம் பண்ணணும். யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷண பதே பதே. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ. இப்போ புஷ்பத்தை கையில் எடுத்துக்கோங்கோ, பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. என்மயா பக்தி யுக்தேன பத்ரம் புஷ்பம் பலம் ஜலம் நிவேதிதம் ச நைவேத்யம் தத் கிருஹானுகம்பயா மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஜனார்தன யத் பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்து தே. அமோகம் புண்டரீகாட்சம் நிருசிம்மம் தைத்யசூதனம் ரிஷிகேஷம் ஜகநாதம் வாகீஷம் வரதாயகம் குணத்ரயம் குணாதீதம் கோவிந்தம் கருடத்வஜம் ஜனார்தனம் ஜனாதீதம் ஜானகி வல்லபம் ஹரிம் பிரணமாமி சதா பக்த்யா நாராயண மதப்பரம். துர்கமே விஷமே கோரே சத்ருபிः பரிபீடிதே நிஸ்தாரயஸ்வ சர்வேஷு ததானிஷ்டபயேஷு ச நாமான்யேதானி சங்கீர்த்திய ஈப்சிதம் பலமாப்னுயாத். சத்யநாராயண தேவம் வந்தே அகம் காமதம் பிரபும் லீலயா விததம் விஸ்வம் ஏன தஸ்மை நமோ நமஹ.
அப்படின்னு புஷ்பத்தை பக்தியோடு அவருக்கு போட்டுருங்கோ, சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. அனயா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் ந மம அப்படின்னு சொல்லி ஜலத்தால் கீழே கோடு போட்டுருங்கோ.